அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனல்ல ஒரு வேலைவாய்ப்புக்கு தேவையான அந்த வேலைவாய்ப்புகளை பெறக்கூடிய பல முக்கியமான அரசு ஆணைகளையும், நீதிமன்றங்கள் மூலம் வெளியாகக்கூடிய தீர்ப்புகளையும், தமிழக அரசாங்கமும் மத்திய அரசாங்கமும் வேலைவாய்ப்புகளுக்கு தேவையான வெளியிடக்கூடிய அந்த மிக முக்கியமான அறிவிப்புகளையும் நம்ம முறையாக வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். நமக்கு இந்த எல்லா டீட்டெயிலுமே நமக்கு அனுப்பக்கூடியவங்க, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க, பல ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு இதை அனுப்புகிறாங்க. இதை அந்த சேனலில் அப்லோடு பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இதன் மூலமாக பல பேருக்கு ஏதாவது வகையில் வந்து அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நம்மகிட்ட பல பேர் சொல்லும்போது, இது எல்லாமே வந்து நமக்கு இந்த இதை இது பண்ணுறாங்க இல்லையா, ஷேர் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் அது போய் சேரும். அவங்க கஷ்டப்பட்டு ஒரு ஆர்டிஐலையோ ஒரு சிஎம் செல்லையோ இல்லை ஏதோ ஒன்றில் ஒரு டீட்டெயிலை கலெக்ட் பண்ணி நம்மக்கிட்ட அனுப்புகிறாங்க. அது நம்ம வந்து ஒரு வீடியோவை போடும்போது அதன் மூலமாக யாராவது ஒருத்தருக்கு அது போய் பலன் பெற்றாலும் அது நமக்கு ஒரு இதுதான், ஒரு மிகப்பெரிய ஒரு நமக்கு ஒரு ஹாப்பி தான். ஸோ அந்த வரிசையில் ITIல PSTM பற்றி ஒரு டீட்டெயில்டு வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ இது வந்து ITI முடித்த எல்லாருக்கும் இந்த வீடியோவை நீங்கள் அனுப்புங்க. அது கவர்மெண்ட் ITIயோ இல்லை ப்ரைவேட் ITIலோ படித்து முடித்தவங்க, படிக்கிறவங்க எல்லாத்துக்குமே இந்த வீடியோவை அனுப்புங்க. ITIல PSTM இருக்குது அப்படின்னு நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஆனால் சில கல்லூரிகளில் வந்து PSTM தரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்களுக்காக ஒரு பதிவு தான் இந்த பதிவு. ஸோ ITIல வந்து PSTM இருக்குது. ஸோ இப்போ கால்ஃபர் பண்ணப்பட்ட இந்த கம்பைன் டெக்னிக்கல் சர்வீசஸ் எக்ஸாமினேஷனில் நான் இன்டர்வியூ போஸ்ட்டில் ஃபீல்டு சர்வேயர், டிராஃப்ட்ஸ்மேன், அப்புறம் வந்து போலீஸ் கார்பரேஷன் ஹவுசிங் போர்டில் வந்து இந்த மாதிரி ITI சம்மந்தமான நிறைய வேலைவாய்ப்புகள் இருக்குது. அதில் நீங்கள் அப்ளை பண்ணும்போது PSTM நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா அப்போ தான் உங்களுக்கு அந்த PSTMக்கு உள்ள இடஒதுக்கீட்டில் நீங்கள் உள்ள செலக்ட் ஆவீங்க. ஸோ அதெல்லாம் ஞாபகம் வச்சுங்க. அந்த உள்ள எல்லா வேலைவாய்ப்புலையுமே ITI, diploma, BE எல்லாம் அப்ளை பண்ணுவாங்க. ஸோ PSTM உள்ளவங்க, BE முடிச்சவங்க PSTM apply பண்ணுவாங்க. அப்போ ITI உள்ளவங்களும் நீங்கள் என்ன பண்ணணும், PSTM நீங்கள் அப்ளை பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் PSTM இருக்கா அப்படின்னா ITI முடித்த எல்லாருக்குமே PSTM இருக்குது. அதுக்கு உண்டான எல்லா டாக்குமெண்ட்டு எல்லாமே நம்ம காட்ட போகிறது இந்த வீடியோவில். ஸோ அதனால் கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷனுக்கு அப்ளை பண்ணவங்க, இனிமேல் பண்ண போகிறவங்க, நீங்கள் ITI இருந்தால் நீங்கள் PSTM கொடுத்து அப்ளை பண்ணுங்க. அதுக்கு இந்த இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா 29/1/2024 வெளியான ஒரு அறிவிப்பு. என்ன போட்டிருக்கு அப்படின்னா, 1வதுலேருந்து 10ஆம் வகுப்பு வரையும் அல்லது 1வதுலேருந்து 12ஆம் வகுப்பு வரையிலையும் தமிழ்லேயே தொடர்ந்து படித்து அவங்க கவர்மெண்ட் ITIல படிச்சிருந்தாங்கன்னா அந்தந்த கவர்மெண்ட் ITI college பிரின்சிபலே PSTM வழங்கலாம் அப்படின்னு சொல்லி திரு குமார் ஜெயந்த் IAS அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் அவர்கள் வந்து அறிக்கை விட்டிருக்காங்க. எங்க யாருக்கு அப்படின்னா ஆணையர் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறைக்கு கிண்டி சென்னைக்கு அனுப்பியிருக்காங்க. ஸோ இது வந்து கவர்மெண்ட் ITI தானே இருக்கு அப்படின்னு நமக்கு ஒன்று இருக்கு. அதை பேஸ் பண்ணி பிரைவேட் காலேஜ் விட்டுருக்காங்க. ஃபர்ஸ்ட் இதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. அப்ப என்ன அர்த்தம் தெளிவாகுதுன்னா, கவர்மெண்ட் ITIல படித்த எல்லாத்துக்குமே PSTM அப்படின்னா அவங்க 1வதுலேருந்து 10வதோ இல்லை 1வதுலேருந்து 12வதோ தமிழ்லேயே படிச்சிருக்கணும். அதான் முக்கியம். தமிழ்லேயே படிச்சுட்டு அவங்க கவர்மெண்ட் ITIல ட்ரைனிங் முடிச்சிருந்தா அவங்களுக்கு PSTM வந்து அந்த சம்பந்தப்பட்ட காலேஜில் உள்ள பிரின்சிபலே வழங்கலாம் அப்படிங்கக்கூடிய ஆர்டர் தான் இது. ஸோ அந்த அவர் போட்ட அந்த ஆர்டரை வந்து பேஸ் பண்ணி ஆணையரகம் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை சென்னை வந்து அவங்க ஒரு என்ன பண்றாங்க அப்படின்னா, எல்லா ITI, அதாவது தொழிற்பயிற்சி நிலையங்கள் உள்ள தொழிற்பயிற்சி பெற்ற பயிற்சியாளர்களுக்கு PSTM வழங்குவதுன்னு சொல்லி அவங்க என்ன பண்றாங்க, ஒரு இது பண்றாங்க. அப்ப அவங்க சொல்லக்கூடிய அந்த பார்வையில அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் கடிதம், இப்ப நான் ஃபர்ஸ்ட் படிச்சேன் இல்லைங்களா, அதுதான் இது. இந்த லெட்டரை என்ன பண்றாங்க, ரெஃபரன்ஸ் பண்ணி நம்மளுடைய தொழிற்பயிற்சி நிலையங்கள்ல பயிலக்கூடிய பயிற்சியாளர்களுக்கு தமிழ் வழியில பயின்றதற்கான சான்று வழங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதுல வந்து அதுவும் சேம் அந்த ஆர்டரை வந்து இது வந்து எல்லா கவர்மெண்ட் ITIக்கும் கண்டிப்பா இது போயிருக்கும். அதுல என்ன போட்டிருக்குன்னு பாருங்க. செகண்ட் பேராகிராஃப்ல அதே மாதிரி 1வதுலேருந்து 10வது வரைக்கும், 1வதுலேருந்து 12வது வரைக்கும் தொடர்ந்து தமிழ் வழியிலே படிச்சு அதுக்கு அப்புறம் கவர்மெண்ட் ITIல படிச்சவங்களுக்கு PSTM வந்து அந்த பிரின்சிபலே வழங்கலாம் அப்படின்னு ஆர்டர் போட்டிருக்காங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி எல்லா ITI காலேஜ்லையும் அந்தந்த பிரின்சிபாலை வந்து PSTM வழங்கலாம்னு சொல்லி அனுமதி வழங்கப்படுகிறது அப்படின்னு அவங்க இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? அப்ப இணைப்பு என்ன சொல்றாங்க, இது வந்து கவர்மெண்ட் போட்ட ஜிஓ, கவர்மெண்ட் போட்ட அந்த PSTM GO. அப்புறம் இது எங்கெல்லாம் போயிருக்குன்னு பாருங்க. துணை இயக்குனர், பிரின்சிபல், அனைத்து அரசு தொழிற்பயிற்சி நிலையம். அப்ப எல்லா கவர்மெண்ட் ITI காலேஜ்லயுமே இந்த PSTM வழங்கணுங்கிற மேட்ரு போயிடுச்சு. அப்படி இருக்கும்போது எப்படி வந்து அவங்க வந்து PSTM இல்லைன்னு சொல்ல முடியும்? அதனால நீங்க கவர்மெண்ட் ITIல படித்த மாணவர்கள் நீங்க PSTM போய் வாங்கிருங்க. அந்த PSTMக்கான ஃபார்மு இந்த கீழே உள்ள ஃபார்ம் தான். இந்த ஃபார்ம்லாம் வாங்கணும் TNPSC உடைய ஃபார்மில். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து ப்ராப்பராக நீங்கள் வாங்கிக்கணும் PSTM. So இது வந்து நம்ம நார்மலாக TNPSC வெப்சைட்லேயே இருக்குது, பெரிய விஷயம் கிடையாது. இது வந்து நம்ம ஜிஓ தான், PSTM GO நம்ம ப்ராப்பராக ஏற்கனவே போட்டிருக்கோம், அது நமக்கு தேவையில்லை.
ஸோ கவர்மெண்ட் ITI படிச்சவங்களுக்கு PSTM இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த இதில் சொல்லக்கூடியது. ஃபர்ஸ்ட் போட்டது செக்ரட்டரி வந்து காமனாக போட்டிருந்தாரு. அப்புறம் அதை வந்து எல்லா ITI காலேஜுகளுக்கும் பிரின்சிபாலுக்கும் இவங்க வழங்கணும்னு சொல்லி போட்டாங்க. அது எல்லாமே இருக்கு. சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி, திருநெல்வேலி, மதுரை, விழுப்புரம், சேலம்னு எல்லா பிரின்சிபாலுக்கும் இதை வந்து அனுப்பிச்சிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து என்ன அப்படின்னா, அப்ப கவர்மெண்ட் ITI முடிச்சவங்களுக்கு PSTM confirm ஆயிடுச்சு. அப்பனா பிரைவேட்ல படிச்சவங்களுக்கு PSTM இல்லையானா இல்ல, அவங்களுக்கு இருக்கு. எப்படி சொல்றாங்க அப்படின்னா, அதுக்கு தான் இப்ப நீங்க பார்க்கக்கூடிய இந்த ஆர்டர் 28/5/24, அதாவது மே மாசம் போட்ட ஆர்டர். ஸோ அது என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை தனியார் தொழிற்பயிற்சி நிலையங்கள்ல தொழிற்பயிற்சி பெற்றவங்களுக்கு PSTM வழங்கு தொடர்பாக. அப்பனா பிரைவேட் ITIல படிச்சவங்களுக்கும் PSTM இருக்கு அப்படிங்கிறது தான். அதுக்கு அவங்க ரெஃபரன்ஸ் காட்டினது, இப்போ நான் படிச்சோம் இல்லையா, அதான் அவங்க என்ன பண்றாங்க, ரெஃபரன்ஸ் காட்டுறாங்க. ஸோ அந்த அரசு கூடுதல் தலைமைச் செயலருடைய அந்த நகலை வந்து சொல்றாங்க. அது என்ன போட்டுறாங்க அவங்க அப்படின்னா, நம்மளுடைய 1ஆம் வகுப்பு 1வதுலேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் அல்லது 1வதுலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் தமிழ்லேயே படிச்சுட்டு, அதுக்கு பிறகு அவங்க பிரைவேட் ITI காலேஜில் சேர்ந்து ITI training படித்து முடிச்சுட்டு அவங்க தமிழ் வழி சான்று கேட்டாங்கன்னா, அந்த அவங்களுக்கு சம்பந்தப்பட்ட மண்டல பயிற்சி இணை இயக்குநர்களே, அந்த சம்பந்தப்பட்ட மண்டல பயிற்சி இணை இயக்குநர்களே உரிய ஆவணங்கள் சரிபார்த்து வழங்கிட அனுமதி வழங்கப்படுகிறது அப்படின்ட்டாங்க. ஸோ கவர்மெண்ட் காலேஜுக்கு அந்த கவர்மெண்ட் காலேஜில் உள்ள பிரின்சிபல் வழங்கலாம். பிரைவேட் காலேஜில் படித்தவங்களுக்கு அந்த அவங்க எந்த ரீஜினோ அந்த ரீஜினில் உள்ள ட்ரைனிங் ஜாயிண்ட் டைரக்டர் வந்து அந்த உரிய ப்ராப்பர் ரெக்கார்டை செக் பண்ணி அவங்களே PSTM வழங்கலாம் அப்படின்னு ஆர்டர் கொடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் சப்போஸ் அந்த ஐடி அவங்க படிக்கும் போது இந்த ITI இப்போ வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னாலும் அவங்க PSTM கேட்கும்போது அந்த சம்மந்தப்பட்ட அந்த சேம் மண்டல பயிற்சி இணை இயக்குநர்களே வழங்கலாம் அப்படின்னு கூடிய அறிவிப்பை வந்து வெளியிடுறாங்க. ஸோ கவர்மெண்ட் காலேஜில் ITI முடித்தவங்களுக்கும் PSTM வாங்கலாம், பிரைவேட் காலேஜில் ITI படித்தவங்களுக்கும் PSTM வாங்கலாம். இந்த மேட்ரு எல்லா மண்டல இணை இயக்குநர்களுக்கும் இது போயிருக்கு. அப்படி இருக்கும்போது ITI நீங்கள் எந்த காலேஜில் படித்தாலும் நீங்கள் வந்து PSTM வாங்க உங்களுக்கு ஃபுல் ரெஸ்பான்சிபிள் இருக்கு, இது ரிசோர்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் யாருமே ஒன்றும் பயப்பட தேவையில்லை. அதனால நீங்கள் அதை மட்டும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்க, வேற எதுவுமே நமக்கு தேவையில்லை. ஸோ ITI முடித்தவங்களுக்கு PSTM இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப பேருக்கு தெரிஞ்சாலும் அவங்க நமக்கு ஃபோன் பண்ணி சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, நாங்கள் போய் எங்கள் காலேஜில் கேட்டாலும் அவங்க இல்லைங்கிறாங்க, தரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு அடுத்து என்ன அப்படின்னா, இந்த ITIக்கு PSTM வழங்கணும்னு சொல்லி கோர்ட் வந்து ஜட்ஜ்மெண்ட்டே விட்டுருக்கு. ஓகேங்களா? கோர்ட் வந்து ஜட்ஜ்மெண்ட்டே விட்டுருக்கு. அதுவும் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதெல்லாம் ஒரு இதுதான். ஸோ அதனால இப்ப நமக்கு 2 1 நமக்கு தெளிவா புரியுது. ITI வந்து கவர்மெண்ட் காலேஜ்ல படிச்சாலும் PSTM வழங்கலாம். அந்த பிரின்சிபலே வழங்கலாம். நீங்க பிரைவேட் காலேஜ்ல ITI படிச்சாலும் அந்த சம்பந்தப்பட்ட மண்டல பயிற்சி இணை இயக்குநர்களே வழங்கலாம்னு சொல்லிட்டாங்க. இப்படி கவர்மெண்ட் ஒரு ஆர்டர் விட்டுருக்கும் போது எப்படி வந்து சம்பந்தப்பட்ட காலேஜ்ல உங்களுக்கு வந்து PSTM இல்லைன்னு சொல்ல முடியும்? அது தப்பு இல்லையா? ஸோ அது மட்டும் இல்லாம இந்த ஹைகோர்ட் ஆஃப் மெட்ராஸ் மூலமா வெளியான ஜட்ஜ்மெண்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, நம்மளுடைய அந்த தீர்ப்பு வெளியிட்டவர் யார் அப்படின்னா, the honourable mister justice N Satishkumar அவங்க. தீர்ப்பு வந்து அதுல என்ன போட்டிருக்காங்கன்னா, இப்ப பெட்டிஷனர் வந்து அவங்க வந்து வழக்கு போடுறாங்க. அந்த வழக்கு வந்து போடும்போது அது என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி PSTM வழங்கணும் அப்படின்னு அவர் என்ன பண்ணியிருக்காரு, அவர் ITI முடிச்சு அவர் கேஸ் போட்டிருக்காரு. அந்த வழக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா, PSTM வழங்கணும்னு சொல்லி அவங்களுக்கு ஜட்ஜ்மெண்டே வந்து கோர்ட்டை என்னது தீர்ப்பு சொல்லியிருக்கு. ஸோ வந்து ஒரு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, ITI ஆகட்டும், டிப்ளமோ ஆகட்டும், BE ஆகட்டும், ஒருத்தர் வந்து ஒரு தனிப்பட்ட காரணத்துக்காக ஒருத்தர் கோர்ட்ல போய் கேஸ் போடுறாருன்னா அதுக்கு அவரே செலவு பண்ணுவார், ஓகே. ஆனால் இந்த மாதிரி ITI PSTMனா ஒரு பொதுவான ஒரு மேட்ரு இல்லையா? அது இப்போ இவர் வாங்கின இந்த ஜட்ஜ்மெண்ட்டை வச்சு தான் இன்னைக்கு பல பேர் ITI PSTM சொல்லி போஸ்டிங் ஜாயின் பண்றாங்க. ஆனா கஷ்டப்பட்டது பூரா யாருன்னா இந்த வழக்கு போட்டவர் தான். அவர் வந்து அவருடைய ஓன் அமௌண்ட் எடுத்து செலவு பண்ணி அவர் கேஸ் போட்டு அவர் பண்றாரு. இன்னைக்கு அந்த தீர்ப்பை வச்சு பல பேர் பயன்படுறாங்க. ஆனா அவருக்கு என்ன இருக்கு? அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஆனா இதுதான் வந்து என்னன்னா, ஒருத்தர் வந்து கேஸ் போறாரு அப்படின்னா தெரிஞ்சோடனே அதுக்கு வந்து இப்ப எல்லாருமே வந்து கேஸ் போடணும், நீங்க அமௌண்ட்டை போடுங்க, இது பண்ணுங்க அப்படின்னு பண்றாங்க இல்லையா? ஆனா இது அப்படி இல்லை. கேஸ் போட்டு தீர்ப்பாகி இன்னைக்கு வந்து ITI PSTM வச்சு எல்லாரும் உள்ள போய் ஜாயின் பண்றாங்க. ஆனா அதுக்கு மெயின் காரணம் யாருன்னா இவர் தான். ஆனா இவருக்கு என்ன பண்றாங்க, இவர் வந்து இன்னைக்கு வந்து ITI PSTM நான் இருக்கேன் அப்படின்னு கூட ஜாயின் பண்றாங்க இல்லையா? அவங்க எல்லாரும் இவருக்கு ஹெல்ப் பண்ணணும். அப்பதான் வந்து அது ஒரு இது. ஏன்னா இன்னைக்கு அவங்க வேலைக்கு போறதுக்கு ஒரு மெயின் ஒரு முக்கியமான காரணமே இவர் இந்த வழக்கு போட்டவர் தான். ஸோ அதுக்கு வந்து ஏதாவது அதுக்கு வந்து ஒரு ஒரு யூனிட்டியா வந்து பண்ணியிருக்கணும். ஆனா வந்து அவங்க பண்ணல. ஒரு தனிப்பட்ட ஒருத்தர் வழக்கு போட்டு ஒரு PSTM வாங்கியிருக்காரு அப்படின்னா அவருக்கு அதனால பலன் பெற்றவங்க தான் ஒரு ஒரு கைமாறு பண்ணணும்ல. அப்பதான் வந்து அது வந்து ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான இதா இருக்கும். அடுத்து ஒருத்தர் கேஸ் போட்டாலும் நம்ம சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு தோணும். ஆனா நம்ம ஆளுங்க அப்படி கிடையவே கிடையாது. நல்லா வாயை மட்டும் திறந்துக்கிட்டு ஆன்னு கேட்கறது, அப்புறம் கேஸ் போடுற கேஸ், அப்புறம் பிழைக்கிறது, அப்புறம் வந்து ஜெயிச்ச உடனே அதை வச்சு அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து பலன் வாங்கிடுவாங்க. இது வந்து ITIயோ டிப்ளமோவோ பிஇஓ அப்படிலாம் இல்லை. பொதுவாக என்ன அப்படின்னா கூடி கூடி பேசுவாங்க, உட்காந்தெல்லாம் பேசுவாங்க, ஐடியா கொடுப்பாங்க. லாஸ்ட்ல கேஸ் போடணும் அப்படிங்கும்போது அப்படியே பின்வாங்கிருவாய்ங்க. அதுவே கேஸ் போட்டு ஜெயிச்சு வந்த உடனே அந்த தீர்ப்ப எனக்கு அந்த அந்த காப்பி எனக்கு குடுப்பா. அத வச்சு வேல வாங்குறேன் அப்படிம்பாங்க. அப்ப ஒருத்தர் கஷ்டப்படும்போது கூட இருந்து சப்போர்ட் பண்றதுக்கு ஆள் கிடையாது. ஆனா வேலை அந்த ஜெயிச்ச உடனே கூட நின்னுக்கிட்டு, அப்படி இது வந்து எல்லாத்துலயுமே இருக்கு. இது வந்து ஐடி, PSTM மட்டும் இல்ல. டிப்ளமோ, PSTMல இருக்கு. வந்து அப்புறம் வந்து இந்த சர்வேயர் தேர்ட் கவுன்சிலிங் போறதுக்கு இருக்கு. இப்ப ரோடு இன்ஸ்பெக்டருக்கு அப்பீல் போறாங்க இல்லையா? அவங்களும் இந்த மாரி இருக்கு. அதாவது ஒருத்தர் வழக்கு வந்து தனக்காக போடல. ஒரு காமனான போடுறாரு. அப்ப காமனா போடும்போது, அந்த ஒருத்தர் வந்து ஒரு வழக்க விடாம வந்து அமௌண்ட் செலவு பண்ணி, அவர் பர்சனல் உள்ள அமௌண்ட் எடுத்து செலவு பண்றாரு. அது அவருக்காக அது அது அவரு பண்றாரு அப்படின்னு இல்ல. ஏன்னா அத வச்சு பின்னால பல பேர் வராங்க இல்லையா? இதுக்கெல்லாம் ஒரு எந்த இதுக்கெல்லாம் ஒரு யார் ஸ்டார்ட் யாருன்னா அவர்தான். இன்னைக்கு ITI PSTM வச்சு TNPSCல யாரெல்லாம் இன்னைக்கு போஸ்டிங் வாங்குறாங்களோ, வாங்க போறாங்களோ, அவங்களுக்கெல்லாம் இதுக்கு வந்து எண்ட் யாரு அப்படின்னா, சரி இதுக்கெல்லாம் ஸ்டார்ட்டிங் யாரு? இந்த இதெல்லாம் அப்படின்னா இவரு தான். அப்ப அவருக்கு வந்து அவர் வந்து அவர் ஒரு ஆளு. ஒருத்தர் வந்து ஒரு ஒரு வேலை இல்லாம தான் இந்த வேலை நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு கோர்ட்ல போய் ஆர்கியூ பண்ணி எல்லாம் பண்றாங்க இல்லையா? அப்ப அவங்களுக்கு வந்து அதுல என்ன பெனிஃபிட் இருக்கு? ஸோ அது வந்து இப்ப இது வந்து ஐடிக்கு மட்டும் பேசுறேன் இல்ல. டிப்ளமோ PSTMக்கு அதே தான். டிப்ளமோ PSTMக்கு நான் என்ன சார் பண்ணணும்? நான் குரூப் ஃபார்ம் பண்றேன். நீங்க சொல்லுங்க. நான் செலவு பண்றோம். நீங்க வந்து இது பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. ஆனா அந்த டிப்ளமோ PSTMக்காக ஒரு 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 பையன் வந்து ஒருத்தர் கேஸ் போடுறாரு அப்படின்னா, அவர் சப்போர்ட் யாருமே கிடையாது. மஸ்ட் பாசஸ் டிப்ளமோ அப்படின்னு எப்படி ரோடு இன்ஸ்பெக்டருக்கு குடுத்தாங்களோ ஐடிக்கு, அதே மாதிரி டிப்ளமோவுக்கு மஸ்ட் பாசஸ்ன்னா குடுங்க அப்படின்னு கேஸ் போட்டுருக்காங்க. ஆனா சப்போர்ட் யாரும் பண்றது இல்ல. ஆனா உட்காந்து அது பல குரூப் ஆரம்பிப்பாங்க. குரூப்ல பேசிக்கிடுவாய்ங்க. ஆனா வழக்கு போடுறவங்க ஒரு ஆள் தான். அவருக்கு சப்போர்ட் யாருமே இருக்காது. ஸோ அதனால என்ன அப்படின்னா, ஒவ்வொரு தீர்ப்பு வழக்குமே முக்கியமானது. இப்ப எக்ஸாம்பிள் தான் இந்த இப்ப இப்ப இன்னைக்கு எல்லா TNPSC எக்ஸாம்லயுமே ஒண்ணு இருக்கு. என்னன்னா, அந்த ஒரு எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணோம்னா, அத திரும்பி கரெக்ஷன் பண்றதுக்கு ஒரு இது இருக்கு இல்லையா? எல்லாமே கொண்டு வராங்க இல்லையா? அதுக்கு காரணம் யாரு அப்படின்னா, அந்த ஏஇ எக்ஸாம் கேஸ் போட்ட ஒருத்தர் தான். அன்னைக்கு அவர் கேஸ் போட்டு ஜெயிக்க போய் தான், இன்னைக்கு என்ன பண்ட்டாங்க TNPSC, நாளைக்கு இதே மாரி மத்தவங்க போட்டுறக்கூடாது. அப்ப என்ன பண்றாங்க அவங்க? எல்லா எக்ஸாம்லயுமே திரும்ப அந்த அந்த கரெக்ஷன் பண்றதுக்கு ஒரு ஆப்ஷன் கொண்டு வராங்க. ஸோ அதனால என்ன என்ன அதனால என்ன அப்படின்னா, அது டிப்ளமோவா இருக்கட்டும், பிஇயா இருக்கட்டும், ITIயா இருக்கட்டும், அது வந்து ஏதோ ஒண்ணு ஒருத்தர் வந்து ஒரு காமனான மேட்டருக்கு கேஸ் கேஸ் போடுறாங்க அப்படின்னா, தயவு செய்து நீங்க அவருக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அது வந்து இதுக்கு அதுக்கு போறா அப்படிலாம் இல்ல. அவர் காமனா ஒரு மேட்டருக்கு போறாரு இல்லையா? அவருக்கு நீங்க ஹெல்ப் பண்ணுங்க. அப்பதான் அவருக்கு வந்து இது பண்ண இதா இருக்கும். இல்லாட்டி என்ன செய்வாங்க? சரி போட்டு போயிட்டாங்க. இப்ப அவரு வந்து ட்ரை பண்ணி வாங்கலன்னா, நாங்க வாங்கியிருப்போம் அப்படிம்பாங்க. அது வாயில சொல்றதுக்கு நல்லா இருக்கும்.
ஒரு கம்பைண்டாவே செய்யறதுக்கு முடியல, எப்படி நீ சிங்கிளா போய் செய்வ? அதெல்லாம் வந்து என்னென்ன அப்படின்னா, ரியாலிட்டி வந்து என்னன்னா, டீம் ஒர்க் தான் இங்க வந்து பேசும். டீம் ஒர்க்குங்கிறது அந்த டீம் ஒர்க்குக்கு என்னென்ன தேவை, அந்த டீம் ஒர்க்குக்கு உண்டான அந்த எல்லாமே தேவை. ரெக்கார்டு தேவை, கைட் பண்ணணும், முக்கியமாக வந்து லாயரை பார்க்கணும், அவருக்கு அட்வான்ஸ் தரணும், ஒவ்வொரு ஹியரிங்க்கும் கேஸை மூவ் பண்ணணும், கொண்டு வரணும், அதெல்லாம் நிறையா இருக்குது இல்லையா? எப்படி ஒரு ஆள் எப்படி மேனேஜ் பண்ணுவார்? ஸோ பலனை மட்டும் நான் வாங்கிக்கிடுவேன், ஆனால் நான் வேலை செய்ய மாட்டேன் அப்படின்னா அது வந்து ஒரு நல்ல ஆரோக்கியமான ஒரு இதாக கிடையாது. ஸோ நம்ம சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, இதில் இப்போ ITIக்கு வந்து PSTM இருக்குது. அதுக்கு நம்மக்கிட்ட இப்போ நான் காமிச்ச இந்த கவர்மெண்ட் ITIயில் கொடுத்த இந்த இதுவும், அப்புறம் சம்மந்தப்பட்ட ஆணையத்தையே கொடுத்த அந்த இதுவும், அப்புறம் பிரைவேட் காலேஜ்லையும் PSTM வழங்கலாம் அப்படின்னு அந்த இது இருக்குது. அதனால ITI முடித்த நண்பர்கள், நீ எப்போ ITI முடிச்சிருந்தாலும் கவலை இல்லை, தயவு செய்து இந்த ஃபீல்டு சர்வேயர் எக்ஸாமுக்கு டிராஃப்ட்ஸ்மேன் எக்ஸாம் இப்போ லேட்டஸ்ட்டாக கால்ஃபர் பண்ண இந்த TNPSC உடைய ITI லெவலுக்கு வந்து அப்ளை பண்ணுங்க. நீங்கள் ITI எப்பயோ முடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, நோ ப்ராப்ளம். நீங்கள் PSTM சம்மந்தப்பட்ட காலேஜில் போய் நம்ம வீடியோவே அவங்கள்ட்ட காட்டுங்க, ரெஃபரன்ஸாக காமிச்சு இந்த மாதிரி டாக்குமெண்ட்லாம் இருக்குது சார் அப்படின்னு நீங்கள் அவங்கள்ட்ட கொடுத்து, நீங்கள் PSTMக்கு உண்டான அந்த இந்த இதில் கொடுத்துருக்க அந்த PSTM அந்த ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதை நீங்கள் கொடுத்து PSTM வாங்கி நீங்கள் அப்ளை பண்ணாமல் இருந்தால் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு நல்லா தரவாக படிங்க. உங்கள் சப்ஜெக்ட் தான். இப்போ இன்னொரு TNPSC பண்ண என்ன ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்னா, உங்கள் ITI உடைய சப்ஜெக்டை டிப்ளமோவோ பிஇஓ எழுத முடியாது. ITIக்கு ITI subject, டிப்ளமோவுக்கு டிப்ளமோ சப்ஜெக்ட், பிஇக்கு டிப்ளமோ சப்ஜெக்ட். இதை கேட்டால் என்ன பண்ணணும்னா பிஇக்கு பிஇ கொண்டு வந்துடணும் சப்ஜெக்டை. அப்போ தான் வந்து அவங்க வந்து படித்து எழுதிட்டு போகட்டும். இப்போ என்ன இருக்குது, வேலை வந்து ஒன்று தான், ஆனால் வந்து படிப்பு வந்து வேறு வேறு இருக்கும்போது அவங்க படித்த படிப்பில் அவங்க எழுதிட்டு போயிட்டு போகட்டும். இப்போ யாருக்கு எந்த பாதிப்பும் இல்லையே. இது ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான விஷயம்தான். இப்போ இது மட்டும் என்ன அப்படின்னா, இதையெல்லாம் தாண்டி இந்த கோர்ட் ஆர்டரை பேஸ் பண்ணி நடந்து முடிந்த சர்வேயர் எக்ஸாம்லையும் டிராஃப்ட்மேன் எக்ஸாம்லையும் இந்த PSTM உடைய ITI PSTM வச்சு பல பேர் வேலைக்கு ஜாயின் பண்ணிட்டாங்க. அதனால எந்த காலேஜஸும் உங்களை வந்து ITIக்கு PSTM இல்லைன்னு சொல்ல முடியாதுங்கிறது தான் இந்த வீடியோவுடைய நோக்கமே. ஸோ எல்லாரும் இந்த வீடியோவை பாருங்க, அப்ளை பண்ணுங்க. ITI முடித்த மாணவர்கள் தயவுசெய்து PSTM வாங்குங்க, அப்ளை பண்ணுங்க. அதை வச்சு உங்களை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணுங்க, நல்லா படிங்க, எக்ஸாம் எழுதுங்க. அதே மாதிரி டிப்ளமோ PSTMக்கு ட்ரை பண்ணுறவங்க, பிஇயில் வந்து இந்த அவங்க ஏதாவது யார் என்ன வழக்கு கொடுத்தாலும் கொஞ்சம் கூட இருந்து அவங்களுக்கு ஃபினான்ஷியலாக ஹெல்ப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா அப்போ தான் எல்லாருக்கும் ஈக்குவலாக வந்து ஒரு இது கிடைக்கும். ஒருத்தரே எல்லா அமௌண்ட்டும் போட முடியாது இல்லையா? அதனால நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. ஸோ இது வந்து அடுத்து வந்து இதை வந்து நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. எந்த இதுனாலும் நீங்கள் இதை பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. Thank you.